பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறேனா? என்னை தேவன் பாதுகாத்து வைத்திருக்கிறாரா? என்னுடைய சூழ்நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது? நான் இன்னும் தேவனை எவ்வாறு தேட வேண்டும்? நான் கர்த்தருடைய கரத்தில் எப்படி இருக்க வேண்டும்? அவர் என்னை எப்படி வழி நடத்த வேண்டும்? சத்துருக்கள் என்னை தொடாதபடிக்கு கர்த்தர் என்னை வேலியடைத்து வைத்திருக்கிறாரா என்று பல கேள்விகளோடு ஒவ்வொரு தேவ ஜனமும் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை என் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து இன்றைய காலை பொழுதில் அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சகரியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் என் கண்மணிக்குள் வைத்திருக்கிறேன், சத்துருவானவன் உங்களை தொட முடியாது என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்துருவானவன் விரித்து வைத்திருக்கக்கூடிய வலையில் அநேகர் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பாதுகாப்பது யார்? என் குடும்பத்தை பாதுகாப்பது யார்? என் பிள்ளைகளை பாதுகாப்பது யார்? என்னுடைய பிசினஸை பாதுகாப்பது யார்? என்னுடைய ஊழியத்தை பாதுகாப்பது யார்? நான் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேனே என்று அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்துத்தான் நான் உங்களை என் கண்மணிக்குள் வைத்திருக்கிறேன், இனி சத்துருவானவன் உங்களை தொட முடியாது என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி சத்துரு உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்று, அவன் இனி உங்களை தொந்தரவு செய்ய மாட்டான். சத்துருவின் பிடிக்குள்ளாடி இருக்கக்கூடிய உங்களை நான் மீட்டு எடுத்து வைத்து விட்டேன், இனி அவன் உங்களை தொட முடியாது. என் கண்மணிக்குள் நான் உங்களை வைத்திருக்கிறேன், பாதுகாத்து வைத்திருக்கிறேன், பராமரித்து வைத்திருக்கிறேன், உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் நான் கொடுத்திருக்கிறேன். தூத சேனைகள் உங்கள் கூடாரங்களில், நீங்கள் போகிற வருகிற இடங்களில் அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளித்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதோ சத்துருவானவன் கரத்தில் உங்களை பிடித்து இழுக்க வேண்டும் என்று நினைத்த நாட்கள் உண்டு. ஆனாலும் அந்த நாட்களையெல்லாம் தள்ளிவிட்டு நான் உங்களோடு கூட நடந்து வரக்கூடிய நல்ல தெய்வம்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என் கண்மணிகள், உங்களை தொடுகிறவன் என்னை தொடுகிறான், உங்களை தொடுகிறவன் என்னை தொடுகிறான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், அவர் உங்களுக்கு தேவனாய் இருக்கிறார். அப்பேற்பட்ட தெய்வத்தின் பிள்ளைகளை சத்துருவானவன் தொட நினைத்தால் அது கர்த்தரை தொடுவதாக அர்த்தம். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் என்னை தொடுகிறான், உங்கள் கண்மணியை தொடுகிறவன் என்னை தொடுகிறான். உங்கள் மேலே ஒரு விரல் கூட பட கர்த்தர் விடமாட்டார். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துருவானவன் கூக்குரலிடும்போது அந்த கூக்குரலை எல்லாம் முறியடிப்பதற்கு கர்த்தர் சித்தமுள்ளவராய் வல்லமை உள்ளவராய் அவர் இன்றைக்கு உங்களோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீங்கள் வாங்கப்பா, என் குடும்பத்தில் நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா, உம்முடைய பிரசன்னம் என் குடும்பத்தாரோடு இருக்கட்டும், என் பிள்ளைகளோடு இருக்கட்டும், என் பிள்ளைகளின் படிப்பு காரியத்தில் இருக்கட்டும், என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் இருக்கட்டும், என் பிள்ளையினுடைய கர்ப்பத்தின் கனியில் இருக்கட்டும், என் பிள்ளைகளுடைய தொழிலில் இருக்கட்டும், என் குடும்பத்தில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் அழைக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தில் வாசம் பண்ணுவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் இருக்கிறேன். நீங்கள் என்னை கூப்பிடுவீர்களே ஆனால் உங்கள் மத்தியில் உலாவுவதற்கு, உங்கள் பாளையத்தை சுற்றி உலாவுவதற்கு நான் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் சத்துருவின் ஆதிக்கங்கள் எங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்து கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய நல்ல தகப்பன், இந்த வேளையிலும் கூட உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பாதுகாவல் வைக்கப்படட்டும், தேவனுடைய கண் அங்கு பதிக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்களை நோக்கி அம்பு விடுகிறவர்கள் உம்மை தொடுகிறார்கள் ஆண்டவரே. நீர் அவர்களை அதம் பண்ணுவீராக, நீர் அவர்களை விரட்டி அடிப்பீராக, நீர் அவர்களை இல்பொருளாக்குவீராக.
ஆவியானவர் எங்கள் குடும்பத்தோடு தேவன் உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.